The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி ஆரம்பத்துல ரொம்ப வலுவா இருந்தாங்க. அப்புறம் இடையில கொஞ்சம் இந்த கூட்டணியில பங்கு வேணும், ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்தப்போ கொஞ்சம் சலசலப்பு அப்படின்றது இருந்தது. அதுக்கப்புறமா அதை சரி செஞ்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி ஆரம்பத்திலேயே சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துட்டு வந்த சூழல்ல அதுக்கப்புறமா அவங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்போ அவங்க ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. At the same time Vijay அவர்கள் முதல் முதலா இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழல்ல அவருக்குன்னு கூட்டணிக்கு யாருமே இல்லாம முழு முற்றா அவரு தனித்து விடப்பட்டிருக்கிறாரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி அப்படின்றது இருந்தது. அதுக்கப்புறமா நாம் தமிழர் கட்சி இல்ல இல்ல நாங்களும் களத்துல இருக்கோம், அதனால நான்கு முனை கூ ஒரு போட்டி அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா திமுக கூட்டணி, Congress, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் அப்படின்னு அவங்களுடைய கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அமைக்கப்பட்ட அந்த கூட்டணி ஓரளவுக்கு அப்படியே ஸ்மூத்தா ரன் ஆயிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலையை மாற்றினா நாங்க கூட்டணிக்கு வரோம் அப்படின்னு அதிமுக முன் வச்ச அந்த ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அவரையும் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குனதுக்கு அப்புறமா பல தியாகங்களை செஞ்சதுக்கு அப்புறமா பாரதிய ஜனதா கட்சியை தங்களது கூட்டணியில சேர்த்துக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இதை பாஜக கூட்டணியில அவரை சேர்க்க வைக்கப்பட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கலாமே. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா அதிமுக கூட்டணியில் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வர தொடங்குச்சு. மிக முக்கியமா டிடிவி தினகரன் இந்த கூட்டணியிலிருந்து நான் விலகி போறேன், ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது பிரதமர் மோடியை முன்னிறுத்தின தேர்தல், அதுல நாங்க அவரை சப்போர்ட் பண்ணோம். ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு முதல்வரா ஏன் எடப்பாடி பழனிசாமியை நாங்க வந்து முன்னிறுத்தணும்? அவர் ஒரு துரோகி, அவர் கூட ஒரு காலத்திலும் நான் மேடையை பகிர்ந்துக்க மாட்டேன், என்ன ஆனாலும் சரி எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணியை வைக்க மாட்டேன், பாரதிய ஜனதா கட்சி கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, at the same time Edappadi Palaniswami கூட எங்களால கை கோர்க்கவே முடியாது, எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் வீழ்த்தப்பட வேண்டிய எதிரி அப்படின்ற கடுமையான வார்த்தைகளை டிடிவி தினகரன் பயன்படுத்தி கூட்டணியிலிருந்தும் விலகி இருந்தார். அந்த விலகலுக்கான மிக முக்கியமான காரணம் vijay கூட டிடிவி தினகரன் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஆலோசனை அப்படின்றதுல இருந்தார். அவர் மட்டும் இல்லாம குறிப்பா பாஜக அதிமுக கூட்டணியில இருந்த கிருஷ்ணசாமி ஆகட்டும், ஜான் பாண்டியன் ஆகட்டும், தேமுதிகவாகட்டும், இவங்க எல்லாருமே vijay கூட போறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிரகாசமாவே இருந்தது. அட் the same time திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே விடுதலை சிறுத்தைகள் சொல்லிட்டாங்க, ஒரு புதுசா வந்த நடிகனை நம்பி நாங்க எப்படி போவோம், போக மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
அதே மாதிரி இடதுசாரிகளும் எங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, கொள்கையே இல்லாத ஒரு கட்சி கூட நாங்க எப்படி போவோம், நாங்களும் போக மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்கோர்ஸ் திமுக போக மாட்டாங்க. Congress ல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து இல்ல இல்ல நம்ம தவெக கூட போனோம்னா நமக்கு நிறைய சீட்டு கிடைக்கும், நம்மளோட ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான யோசனைகள்லாம் முன் வச்சாங்க. பட் கடந்த வாரம் டெல்லியில நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல ராகுல் காந்தியும் சரி மல்லிகார்ஜுன கார்கேயும் சரி திட்டவட்டமா சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுக கூட தான் நம்ம பயணிக்கணும், தாவேக்காவெல்லாம் மறந்துடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு, குறிப்பா அதிலிருந்து விலகி பாஜகவுக்கு போவதற்கான வாய்ப்பு இல்லாம போன சூழல்ல vijay கூட போவதற்கான வாய்ப்பும் முழுமையா அடைக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்துல அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பெரும்பாலானவை vijay கூட போயிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்தாங்க. ஏன்னா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் ஆகட்டும், தேமுதிகவாகட்டும், ஜான் பாண்டியன் ஆகட்டும், இவங்க யாருக்குமே முதல்வர் அப்படின்ற பெரிய கனவு கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு டீசென்டான நம்பர்ஸ், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஓட் பேங்க், தேர்தலுக்கான செலவுகள், இதெல்லாம் வேணும், நல்ல ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான நம்பர்ஸ்ல வந்து கண்டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுதான். இது எல்லாமே விஜய்க்கு சாதகமா இருந்தது. ஏன்னா அவரு நீங்க வாங்க எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, நாங்க வந்து ஆட்சியிலேயே பங்கு தரோம் அப்படின்றத ஆரம்பத்திலேயே அவர் சொன்னாரு. ஆக்சுவலா அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ஆட்சியில பங்கு அப்படின்ற பேசு பொருள் அப்படின்றது பெரிய அளவுல உருவாக தொடங்குச்சு. அதனால இவங்க எல்லாருமே அங்க போயிருவாங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருந்தது. அப்படி போயிட்டாங்க அப்படின்னா வலுவுடன் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை வலுவே இல்லாத அதிமுக பாஜக கூட்டணி எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துடும். அப்படி மூன்றாவது அணி ஸ்ட்ராங்கா இல்லை, ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா அது ஆளும் கட்சிக்கு ரொம்ப ஆதரவா போயிரும் அப்படின்றதுனால விஜயை வலுவிழக்க செய்யணும் அப்படின்ற வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பத்திலிருந்தே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க இப்ப ஜனநாயகன் திரைப்படத்தை எடுத்துக்கோங்க, ஒரு பீக் டைம் இது. எலெக்ஷன் கே ஒரு கேம்பெயின் பண்றதாகட்டும், கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை நடத்துறதாகட்டும், இதுக்கெல்லாம் உச்சபட்ச நேரம் அப்படின்றது இதுதான் இருக்கு. ஆனா vijay அவர்களை பாஜக அதை செய்ய விடுறாங்களா? ஜனநாயகன் திரைப்பட சம்பந்தமான ஒரு டென்ஷன் அவருக்கு தொடர்ச்சியா சென்சார் போர்டு மூலியமா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப வரைக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்ற ஒரு பிரச்சனை அப்படின்றது இருக்கு. இன்னொரு பக்கம் ஓடிடில அந்த படம் ரிலீஸ் ஆயிருமோ அப்படின்ற ஒரு மிரட்டல்கள்லாம் இன்னொரு பக்கம் விடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கும் மதிப்பு இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய தொகை அப்படின்றது இப்போ vijay மீது வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாரமா அமைஞ்சிருக்கு. இவ்வளவு டென்ஷனான நேரத்துல நிச்சயமா அதை பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் கரூருக்கு கரூர் துயர சம்பவம் சம்பந்தமான விவகாரத்துல டெல்லிக்கு வாங்க அப்படின்னு தொடர்ச்சியா அவரை அலைக்கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லாம அவருடைய நிர்வாகிகளும் தொடர்ச்சியா அலைக்கழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவரால் அவருடைய கட்சி சார்ந்த எலெக்ஷன் வேலைகளை பெரிய அளவுல பண்ண முடியாத ஒரு சூழல்ல, ஒரு நிர்பந்தமான ஒரு சூழல்ல தான் அவரு நெருக்கடியில வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அப்பட்டமாவே தெரியுது. அதே சமயத்துல தவெக கூட யாரும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த முக்கியமான தலைவர்கள் எல்லாரையுமே டெல்லிக்கு வரவழைச்சு, இல்லாட்டி தமிழ்நாட்டுக்கு நேர்ல வந்து பேசி பரபரப்பான ஒரு அரசியலை பாரதிய ஜனதா கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அடாவடியான அரசியல்னு கூட அதை வச்சுக்கலாமே. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை இரண்டு முறைக்கு மேல டெல்லிக்கு நேர்ல அழைச்சிட்டு வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய வேலைகளை செஞ்சிருந்தாங்க. டிடிவி தினகரன் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அமைதியா இருங்க அப்படின்ற ஒரு விஷயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்லப்பட்டு அவரும் அதை ஏற்றுக்கிட்டு இருந்தாரு. இப்போ டிடிவி தினகரன் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி டெல்லிக்கு ரகசியமா வந்து தமிழ் சென்னையிலேருந்து டைரக்டா டெல்லி வராம அவரு பெங்களூர் போய் பெங்களூர்ல இருந்து டெல்லிக்கு வந்து பொதுவெளியில அவர் வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக டெல்லியில சைலண்டா இருந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சு அமித்ஷா அவர்கள் என்ன பேசியிருப்பார்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டாரு டிடிவி தினகரன், தமிழ்நாட்டு மக்களுடைய நன்மைக்காக துரோகி அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக அதிமுக கூட கை கோர்க்கிறேன், எடப்பாடி பழனிசாமியோட மேடையை பகிர்ந்திருக்க தயாராகிட்டேன், அவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு டிடிவி தினகரன் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. ஸோ வித்தன ஒரு ஒன் மந்த்ல இவ்வளோ பெரிய ஒரு டிராஸ்டிக்கான ஒரு சேஞ்ச் வந்திருக்கு அப்படின்னா அமித்ஷா அவர்கள் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை டிடிவி தினகரனை கையாண்டிருப்பாரு அப்படின்றத நீங்களே உங்களுடைய கற்பனைக்கு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஜான் பாண்டியன் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, கிருஷ்ணசாமியும் கிட்டத்தட்ட வர்றதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இன்னைக்கு பியூஷ் கோயலை தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்திக்கிறாங்க. ஸோ நாளை நாளை மறுநாள் அவங்களும் கூட்டணியில் இணைவதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ கட்சி சார்ந்த வேலைகளை பண்ண விடாம vijay அவர்களை தடுக்கிறது ஒரு பக்கம், அவருடைய கூட்டணியில யாருமே வந்துடக்கூடாது அப்படின்றத தடுக்கிறது ஒரு பக்கம், இப்படின்னு இரண்டு முனை தாக்குதலை பாஜக நேரடியா vijay மீது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கோர்ஸ் அதை அவர் சமாளிக்க முடியாம கடுமையா திணறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றதையும் நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் டைரக்டா டிஎம்கே vijay அவர்களை தாக்கல அப்படின்னாலும் கூட அவங்களுடைய கூட்டணியை ரொம்பவும் வலுவா எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய விஷயங்களை செய்யறதன் மூலியமா அவங்களும் ஒரு வகையில ஆஹ் vijay அவர்களுக்கு கடுமையான நெருக்கடி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றதுல இப்ப மாற்று கருத்து இல்லை. கடைசி நேரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கூட்டணியை எப்படி பாரதிய ஜனதா கட்சி மேற்கொண்டு எடுத்துட்டு போக போறாங்க? ஏன்னா வெளிப்படையான விமர்சனங்கள் சரியா ஒரு பத்து இருபது நாட்களுக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு பத்தே நாட்கள் அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டு இப்படியான ஒரு விஷயம். தேமுதிக என்ன சொல்லியிருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி எங்களை ஏமாத்திட்டாரு, எங்களுடைய முதுகுல குத்திட்டாருன்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்ட அதே வாயால அவங்க கூட போய் இப்போ மீண்டும் மேடையை பகிர்ந்துக்குவாங்க. அஃப்கோர்ஸ் திமுகவில் இருக்கக்கூடியவங்களும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு ஒரே மாதிரி மேடைகளை பகிர்ந்துக்கிறது அப்படின்றது எல்லா கட்சியினரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் சமயத்துல மக்கள் அதை எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு பக்கம் திமுக கூட்டணி வலுவாயிருச்சு, அதிமுக கூட்டணியும் வலுவாயிருச்சு.
நட்டாத்துல நிக்கிறாங்க vijay அவர்கள். என்ன செய்ய போறாரு, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? உங்களுக்கு இது சம்பந்தமா ஏதாவது கருத்துக்கள் தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.